திருமூலரால் சிவபூமி என வருணிக்கப்படுகின்ற ஈழமணி திருநாட்டின் மீன்பாடும் தேனாடாம் மட்டுமாநகரின் வடக்கே சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் கிரான் பகுதிக்கு மேற்கே அழகான ஆற்று மணலும் இயற்கை வளம் நிறைந்த மாந்திரிகை ஆறு பெருக்கெடுத்தோடுகின்ற வளம் பொரிந்த நிலத்தில் மதுரமர பம்மிமரச் சோலைகளும் பனிச்சை மரங்களும் இயற்கை அழகு கொடுக்க சீர்புகழும் செல்வியாம் மதுரை பதி எரித்த பத்தினியாம் கண்ணகி தாயினுடைய எண்கிராம மக்கள் ஒன்றிணைந்து மாவட்டத்தின் நாலா திசையிலும் இருக்கிற அடியவர்கள் கரமேந்தி வரங்கேற்கின்ற புனித தலமாக இருக்கின்ற கண்ணகி தாயாரினுடைய ஆலயத்தின் 2025ஆம் வருடத்துக்கான திருச்சடங்கினை முன்னிட்டு பிரதேச மக்கள், கோராவெளி கிராம மட்ட அமைப்புகள், ஆலயங்கள், எண் பந்தலுக்குரிய நிர்வாகத்தினர் என்று தினசரி பணிகளை செவ்வனே நிறைவேற்ற இன்றைய தினத்திலே கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்களின் தலைமையின் கீழ் அலுவலக பணியாளர்கள் சரிகை தொண்டிலே பங்கேற்று ஆலய வளாகத்தினை சுத்தம் செய்கின்ற சிரமதான பணிகளும் ஒருபுறம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற தருணத்திலே எமது கிராம் பிரதேச செயலகத்திலிருந்து பணி செய்து இடமாற்றம் பெற்று சென்ற முன்னை நாள் பணியாளர்களும் இவ்வருட திருச்சடங்கு உற்சவத்திலே சமூகந்தந்து அன்னையினுடைய அருள் பெற்று ஏகுமாறு அன்போடு அழைக்கின்றோம். பூவினின் மாதேகேளாய் உன் பொன்னடி காண வந்தேன், மேவிய கண்ணகியாளே திருவளம் பொருந்தொண்ணாதோ என்று சொல்லும் அளவுக்கு இந்த கோவமாரி கோராவளி பதியினிலே குடிகொண்டிருக்கின்ற கொக்கட்டியாம் மரம் உறைந்திருக்கின்ற தாயாரினுடைய திருச்சடங்கு உற்சவம் சிறப்பான முறையிலே இடம்பெறுவதற்கான சகல பூர்வாங்க ஏற்பாடுகளையும் கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக நிர்வாகத்தினரும் தாய்ப்பந்தல் ஊடாக அனைத்து கிராம பந்தல் நிர்வாகத்தினரும் முன்னெடுத்திருக்கின்ற தருணமாக அமைந்திருக்கின்றது. அனைவரும் வருக, கண்ணகி தாயினுடைய அருள் பெறுக என மெய்யடியார்களை வேண்டி நிற்கின்றோம். கோராவெளி கிராம சமூகம் என்பதனை இந்த நேரத்தில் இறையன்போடு அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். அனைவரும் வருக. கோராவெளி பதியுரை எங்கள் கொக்கட்டி மரநிழல் அமர்ந்திருக்கும் கண்ணகி தாயினுடைய திருவருள் பெறுக.